நம்மட பூமியில் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் உயிர்கள் இருக்குதா, பூமியை தாண்டி வேறு எங்காவது உயிர்கள் வாழ்கின்றதா என்ற கேள்வி மனித மனதில் காலங்காலமாக இருந்து வந்துள்ளது. இது குறித்து டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. முதலாவது, நம்மட பூமியில் உயிர்கள் இருப்பதற்கு விசேஷமான காரணம் என்ன என்று பார்த்தால், நீர், காற்று, நிலம் இவை எல்லாம் சரியாக அமைஞ்சிருக்குது. அது மாதிரி தான் சூரியனிலிருந்து இந்த பூமியானது சரியான தூரத்தில் அமைஞ்சிருக்குது. அந்த தூரம் அதிகமாக வெப்பமாகவும் இல்லை, அதிக குளிராகவும் இல்லை. இதுதான் மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. எனவே இந்த சூரிய மண்டலத்தில் வேறு ஏதாவது கிரகங்கள் பூமியை தவிர அந்த நிலையில் இருக்குதா என்றால் அதற்கான விடை இல்லை என்பதுதான். சந்திரனை எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ பூமியின் தூரத்தில் தான் இருக்கின்றது. ஆனால் தூரம் சரியாக அமைந்துவிட்ட போதிலும் ஏனைய விடயங்கள் அங்கு இல்லை. நீர் இல்லை, நீர் இருந்தாலும் சரியான விதத்தில் நீர் இல்லை, சரியான விதத்தில் அந்த வளிமண்டலம் இல்லை. இதனால் அங்கு உயிர்கள் தோன்றவில்லை என்று கூறலாம். எனவே இந்த கண்டிஷன்கள் சரியாக அமைந்திருக்கக்கூடிய இடங்கள் சூரிய மண்டலத்தில் அரிதாகத்தான் இருக்கின்றன. என்றாலும் தொடர்ந்தும் ஆய்வு நடைபெறுகின்றது. என்றாலும் இந்த பிரபஞ்சத்தில் சூரிய மண்டலத்தை தாண்டி சென்றால் என்ன இருக்கின்றது என்றால் எக்ஸோபிளானட் எனப்படும் கோடான கோடி கிரகங்கள் கொட்டி கிடக்கின்றன. அவற்றில் பல்வேறு கிரகங்கள், அட்லீஸ்ட் பில்லியன் கணக்கான கிரகங்கள் பூமி என்ன தூரத்தில் தனது தாய் நட்சத்திரத்தில் இருந்து அமைந்திருக்கின்றதோ அதே தூரத்திலிருந்து அவற்றின் தாய் நட்சத்திரத்திலிருந்து அவை அமைந்திருப்பதாக கணக்கிடலாம். என்றாலும் நாம் எல்லாவற்றையும் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. இன்னும் ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது. எனவே பூமியில் இவ்வாறான காரணங்கள் காணப்பட்டதன் காரணமாகத்தான் இங்கு கெமிக்கல் ரியாக்ஷன் நடைபெற்று உயிர்கள் தோன்றின. அதே மாதிரி அந்த கிரகங்களிலும் நிச்சயமாக இவ்வாறான கெமிக்கல் ரியாக்ஷன் நடைபெற்று உயிர்கள் தோன்ற பெரிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வாறு கணக்கிட்டு கொண்டே சென்றால் இந்த யூனிவர்ஸில் எம இந்த யூனிவர்ஸில் ஏறத்தாழ அட்லீஸ்ட் மில்லியன் கணக்கான கிரகங்களில் உயிர்கள் மனிதனை மாதிரியே இருக்கலாம் என்பதுதான் எமக்கு கிடைக்கும் ஒரு விடையாக இருக்கின்றது. என்றாலும் அவற்றை மனிதனால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. வேற்று கிரகங்களில் உயிர்கள் இல்லை என்று யாராலும் எந்த விஞ்ஞானியாலும் அடித்து கூறவே முடியாது. அதற்கு காரணம், பூமியில் மட்டுமே தற்செயல் என்பது நடைபெற முடியாது. பிரபஞ்சம் என்பது எவ்வளவு பெரிதென்று எம்மால் கற்பனை கூட செய்ய முடியாது. அவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தில் பூமி மாதிரியே எல்லா சிறப்பம்சங்களும் அமைந்த கிரகம் நிச்சயமாக மில்லியன் கணக்கில் இருக்கும். சரியா? அந்த மில்லியன் கணக்கான கிரகங்கள் இருந்தால் இதே மாதிரி ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடைபெறத்தானே செய்யும். பூமியில் எல்லாம் சரியாக அமைந்ததனால் தற்செயலாக கெமிக்கல் ரியாக்ஷனும் அடைந்த இடம்பெற்றுள்ளது. அதே மாதிரி அந்த கிரகங்களிலும் இடம்பெறலாம் தானே. ஆகவே பரிணாமம் அடைந்த மனிதனை மாதிரி மிகவும் சயின்ஸில் முன்னேறிய, டெக்னாலஜியில் முன்னேறிய உயிர்கள் கட்டாயமாக இருக்கத்தான் செய்கின்றன. என்றாலும் அதனை நாம் கண்டுபிடிக்கவில்லை. எதிர்காலத்தில் கண்டுபிடிக்க முடியுமா என்பது கேள்விக்குறி. அதற்கு காரணம் மிகப்பெரிய தூரங்கள் தான். விண்வெளியின் தூரங்கள் என்பது கற்பனைக்கும் எட்டாக எட்டாத மிகப்பெரிய தூரங்கள் ஆகும். ஆகவே இப்பொழுது எமது சூரிய மண்டலத்திற்கு உள்ளே Mars, வீனஸ், ஜூபிட்டர் போன்ற கிரகங்களில் உயிர்கள் இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்த்துள்ளனர். அதில் Mars இல் சில வேளை நுண்ணுயிர் ரீதியான உயிர்கள் இருக்கவும் மற்றும் ஜூபிட்டர், சட்டர்ன் போன்ற கிரகங்களை சுற்றி வரும் துணை கோள்களில், அதாவது அவற்றின் நிலாக்களில் உயிர்கள் இருப்பதற்கும், அதாவது பாக்டீரியா நிலையிலான சாத்தியங்கள் இருக்கலாம் என்று கூறுகின்றனர். என்றாலும் எக்ஸோபிளானட் என்று எடுத்துக்கொண்டால், அதாவது சூரிய மண்டலத்திற்கு அப்பால் அமைந்த நட்சத்திரங்களை எடுத்துக்கொண்டால், எமது மில்கி வே கேலக்சியிலே ஏறத்தாழ நானூறு பில்லியன் நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அவற்றில் அட்லீஸ்ட் முப்பத்தி ஆறு உயிர்கள், இன்டெலிஜென்ட் உயிர்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கலாம் என்று எல்லா விதத்திலும் கணக்கிட்டுள்ளனர். இந்த பிரபஞ்சம் முழுக்க எடுத்துக்கொண்டால், அதாவது எல்லா கெலக்சிகளையும் ஒருங்கே எடுத்துக்கொள்ளும் போது மில்லியன் கணக்கான அவ்வாறான கிரகங்கள் வருகின்றன. எனவே இவ்வாறு பூமியை மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷன் ரியாக்ஷனின் ஊடாக உயிர்கள் தோன்ற வேண்டும் என்றால் என்ன இருக்க வேண்டும் தெரியுமா? காற்று அழுத்தம், வெப்பநிலை, கதிர்வீச்சு ஓரளவில் இருக்கிற இருப்பது, அதாவது அதிகமாகவும் இல்லை குறைவாகவும் இல்லை. அடுத்தது காற்றின் அடர்த்தி, நிலத்தின் தன்மை, நீர், அதன் தாய் நட்சத்திரத்திலிருந்து அமைந்திருக்கும் தூரம், வளிமண்டலம், அடுத்தது ஓசோன் படலம், மேகங்கள், இவை மாதிரியான பூமியின் அம்சங்கள் அமைந்த கிரகங்கள் கட்டாயம் இருக்குந்தான். சில வேளை யார் அறிவார்கள், வேறு உயிர் என்பது பூமியின் அம்சங்கள் மட்டும் உள்ள கிரகத்தில் மட்டுமே தோன்ற வேண்டும் என்ற எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லை. வேறு அம்சங்களில் உள்ள, அதாவது அதிக வெப்பத்தில் அடப்ட் ஆகி வாழக்கூடிய, ஒட்சிசனை இல்லாமல் சுவாசிக்கக்கூடிய உயிர்கள் கூட தோன்றி வளரலாம் பிற பிற கிரகங்களில் அல்லவா? அதனால் இந்த உயிர்கள் இருப்பதற்கான சாத்தியங்கள் மிக அதிகமாகத்தான் இருக்கின்றன என்பதுதான் எமக்கு தோன்றுகின்றது. இந்த வீடியோவினூடாக நாம் உங்களுடன் ஷேர் பண்ணுவது அதனைத்தான். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் வடிவில் இங்கு பதிவு செய்யுங்கள். இது மாதிரியான உங்களை சிந்திக்க தூண்டும் சயின்ஸ்.